கத்திரிக்காய் போட்ட பாகு ரெடி.
இந்த பாகு வந்து இட்லி, தோசை இந்த மாதிரி இதுக்கு ஆப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பெரிய ஆட்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம இன்னைக்கு திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். எதுக்காகன்னு பாத்தீங்க அப்படின்னா, எதேச்சியா திருநெல்வேலியில இருக்க என்னோட தோழி தேன்மொழி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தப்ப, நாங்க பதநீர்ல பாகு செஞ்சு எங்க அம்மா ஊர்ல எல்லாம் நாங்க சாப்பிடுவோம், இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், என்னென்ன பழங்கள், என்னென்ன சீசன்ல வர பழங்கள், காய்கறிகள் எது வேணாலும் போட்டு இந்த பாகு வந்து காய்ச்சி தருவாங்க, நாங்க அதை வந்து சாப்பிடுவோம் வச்சிருந்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. காயல்பட்டத்துல நிறைய உணவுகள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்படி ஒரு உணவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதை எப்படி செய்யறாங்கன்னு பாக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கோங்க. நானும் என்னோட தோழியோட அம்மாவும் தான் போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையா இருக்குதுங்க. அழிக்கப்படாத இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்களும் இருக்குதுன்னு இப்பதான் தெரியுது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பயணமே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். போற வழியில ஒரு சந்தை நடந்துடுச்சுங்க. அங்க வந்து பலாப்பழம்லாம் நிறைய அடுக்கி வச்சிருந்தாங்க. நம்ம பாகு செய்யறதுக்கு தேவையான பலாப்பழத்தை வந்து இந்த கடையில வாங்கிக்கலாம். நம்ம இப்போ திருச்செந்தூர்லேருந்து காயல்பட்டினம் தான் போயிட்டு இருக்கோங்க. இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல தான் காயல்பட்டினம் அப்படிங்கிற ஊர் இருக்கு. சுற்றியும் பாருங்க எவ்வளோ பனை மரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு பனை மரங்கள் இருக்கிறதுனால தான் அங்கே பனை தொழிலும் அதிகமாக இருக்கு. இந்த பகுதியில் பதநீர் அதிகமாக கிடைக்குமா. அந்த பதநீரை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பனை உணவுகள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து இந்த பனை பாகு, இந்த பதநீரில் செய்கிற பாகு வந்து முக்கிய உணவாக வந்து இங்கே இருந்திருக்கு. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. எப்படி செய்கிறாங்களோ என்னமோ தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக இடத்துக்கு வந்தாச்சுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பதநீர் வந்து சுண்ணாம்பு தெளிஞ்சு வர்றதுக்காக வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளோ பூச்சிகள் இருக்குன்னு.
சுத்தமாவே இருக்கா? சிறுதேனி நம்ம குடிக்கிறோம்ல, சுண்ணாம்பு போட்டு பதனி குடிக்கிறோம்ல, அதை தெளிய வச்சு அதை காய்ச்சி இதை வச்சிருக்காங்க.
தேனியா இது? ஆமா. ம். ஓ,
இதுதான் சுண்ணாம்பு இல்லாம எடுக்கிறது வந்து இது வந்து கூப்பதினி கூழ் மாதிரி காய்ச்சி வச்சிருக்காங்க.
ம். ஓ சரி.
இதுதான் கூப்பதினி.
ம்.
சரியா?
ம் சரி.
சுண்ணாம்போட இருக்கிறது வந்து கருப்பட்டிக்காக பயன்படுத்துறது.
ம். ஓ.
இது வந்து ஒரிஜினல் பாகா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தேனீச்சி வந்து இதை சுத்தி வட்டம் இட்டுட்டு இருக்கோம். இது சீனி பாகு அப்படின்னா இதுல இந்த மாதிரி இது வராது. இதுக்கு பதிலாக ஈச்சி நடமாடும். இது வந்து சின்ன சின்ன தேனீக்கள். இது வந்து நல்ல ஒரிஜினல் பாகா இருந்துச்சுன்னா இதை வந்து வட்டம் இட்டு
வர வழியில் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம். அந்த பலாப்பழத்தில் வந்து பாகு செய்ய போகிறோம். அதேமாதிரி வெள்ளை கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதுலேயும் பாகு செய்ய போகிறோம். சிலாத்து புட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புட்டு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழத்தில் தான் பாகு வந்து செய்ய போகிறோம். பலாப்பழ பாகு ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் வந்து பலாப்பழத்தில் இருக்க அந்த பிசுறு அது எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு அதை வந்து நம்ம சுத்தம் பண்ணி கொடுத்தா தான் அவங்க வந்து பாகு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல விறகடுப்பில் ஒரு மண்பாண்டை வச்சு அதில் 1 லிட்டர் கூப்பாத நீர் வந்து வச்சுக்கிட்டாங்க. கூப்பாத நீர் வச்சு இப்போ நல்லா வந்து அடுப்பை வந்து எரிய விட்டுருக்காங்க. கூப்பாதனி வந்து நல்லா கொதிக்கணுங்க. கூப்பதனி நல்லா கொதிச்சு வரப்ப துருவி வச்சிருக்கிற தேங்காவை வந்து போட்டுக்கலாம். தேங்காய் துருள் வந்து இதுக்கு கம்மியாக தான் போடணும். பலாப்பழம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து கம்மியாக போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
தேங்காய் போட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே கொதிச்சிட்டு இருந்துச்சு, அதில் தேங்காய் போட்டிருக்காங்க. இப்போ மறுபடியும் கொதிச்சிட்டு இருக்கு.
தேங்காய் போட்டிருக்கிறதுனால நல்லா கொதிச்சு எப்படி பாருங்க பொங்கி மாதிரி வருது. எல்லாம் ஒன்றா கலந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அப்படியே தேங்காவும் இந்த பாகும் வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ வந்து பலாப்பழம் வந்து போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் பலாப்பழம். அந்த பலாப்பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பலாப்பழம் போட்டோடனே அந்த பலாப்பழத்தில் நீர்த்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அந்த நீர்த்தன்மைக்கு இது அப்படியே ஃபுல்லாக நீர் வந்து கொஞ்சம் அதிகமாகி நிறையா வந்துட்டு இருக்குங்க.
வேகம்தான். இப்போ கருப்பட்டி காய்க்கும்போது இது மாதிரி நல்லா பொங்கும். சுண்ணாம்பு தண்ணியை போட்டு கருப்பட்டி காய்க்கும்போது
பாருங்க எவ்வளோ சூப்பராக கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஏதோ போடுவாங்களே பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு.
எந்த கேஸ் அடுப்புலையும் இந்த மாதிரி வந்து கொதிக்காது.
அந்த பொங்கி வராம இருக்க ஆமணக்கு கொட்டை இருக்குல்ல, அதை இடிச்சு போடுவாங்க.
விறகடுப்பு தாங்க இது பண்ணுறதுக்கு சரியான விஷயம்.
சூப்பரான வாசனை, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள்.
பக்கத்தில் நின்று பார்த்தங்க, அவ்வளோ சூடாக இருக்கு. அவங்க கண்டுக்கவே இல்லை, இது நீர் வரும் அதனால கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடுப்பு விட்டு தள்ளி போயிட்டாங்க.
இந்த சத்தத்தை பாருங்கள், எப்படி உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த பலாப்பழம் வந்து அப்படியே மெல்ட் ஆகிற அளவுக்கு அப்படியே இது பண்ணுறாங்க. பக்கத்துலேயே நிற்க முடியல, அந்த அளவுக்கு சூட்டில் தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க.
இப்படி ஊற்றி பார்க்கும்போது இது வந்து ஒத்த சடை. அப்ப இன்னும் பதத்துக்கு வரல. பதம் வந்திருந்தா ரெண்டு பக்கமா பிரிஞ்சு விழும்.
பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல இருக்குதுங்க. பாருங்க எப்படி சாக்லேட் அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியே அந்த தேங்காய் வந்து இப்போ அப்படியே ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பலாப்பழமும் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ரொம்ப அப்படியே கொல கொலன்னு ஆகிடுச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக இதுவும் வந்து மெல்ட் ஆயிரும். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
பதம் வந்துருச்சு, எடுத்துட்டாங்க. பாருங்க எப்படி கொதிச்சுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
கெட்டு போயிருக்கும் சீக்கிரம்.
நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ பலாப்பழம் அப்படியே மெல்ட் ஆகிடுச்சு
இது ஆறுனா கட்டி ஆயிருமா?
வேக்காடு சரியா
பாருங்கள், சூப்பராக
ம்.
இதை கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி ஆயிடும்.
இருக்குது. பதம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது.
அடுப்பை விட்டு இறக்கி எப்படி கொதிக்குது பாருங்க. மண்பாண்டம் அவ்வளோ சூட்டை ஏற்றி வைக்குது. கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கு அப்புறம் சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
தண்ணி
அப்போ தான் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வந்து சூடு ஆறுறதுக்கும் சரியாக இருக்கும்.
இது இதாயிரும்க்கா, மண் சட்டியில் வச்சாலும் அப்படி இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா அந்த சூடு அப்படியே தான் இருக்கும் மண்பாண்டத்திலே இருந்துச்சு அப்படின்னா.
நீங்க நேராகவும் பாருங்க, கரெக்டாக வந்துடும்.
அதனால் மாற்றிடலாம்.
நாங்கள் எப்பவுமே அப்படி நல்லா கட்டியாக இருக்கோம்னா அப்படியே மொத்தமாக விளக்கி.
மறுபடியும் அடுத்த பாகு காய்ச்சறதுக்கு இந்த மண்பாண்டம் தேவைப்படுது.
இப்போ நீங்கள் தான் ஃபோன் போட்டு சொல்லுவீங்க இப்படி ஆகி போச்சு.
அதனால் இதை வந்து மாற்றிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியின் பாரம்பரிய கத்திரி ரகமான வெள்ளை கத்திரிக்காயில் வந்து இப்போ பாகு செய்ய போகிறாங்க. இந்த பாகு தான் இருக்குதுலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
1 கிலோ பாகு செய்யறதுக்கு 1/2 கிலோ கத்திரிக்காய்.
இந்த கத்திரிக்காய் பாகு செய்கிறதுக்கு இன்னொன்று ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக மாங்காய் அரிஞ்சிட்டு இருக்காங்க. மாங்காய் தோல்லாம் வந்து செதுக்கி எடுத்துட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பாகு செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. சின்ன சின்ன பீஸாக முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இதுக்கும் அதே மாதிரி தாங்க. முதல்ல கூப்பதனையை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டாங்க. கொதிக்க வச்சு அதில் தேங்காய் போட்டுக்கிட்டாங்க. தேங்காய் போட்டு அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து கத்திரிக்காய், மாங்காய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கிறாங்க. ஒவ்வொன்றா வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணியோடு இருக்குங்க, அதை வந்து முதல்ல சேர்த்துக்கிறாங்க. இப்போ அரிஞ்சு வச்சிருக்கிற மாங்காயும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இதை அப்படியே உருகி போகிற அளவுக்கு அப்படியே கொதிக்க வைக்கணும். நம்ம அந்த பலாப்பழத்துக்கு பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே மாரி தான் இப்போ இந்த கத்திரிக்காயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே சேர்ந்து பாருங்கள், இதுவும் அப்படி தான் வந்து நுர வருது. இதோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பலாப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பலாப்பழம் பாகு தான் வந்து சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதுவுமே வந்து சுவை நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கத்திரிக்காய் போட்ட பாகு ரெடி.
இதுவும் கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. இதையும் வந்து சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
ஆமா, வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிலாத்து புட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புட்டு செய்யறதா சொன்னாங்க. இந்த பாகு இருக்கு இல்லைங்களா, அந்த பாகுல வந்து தேங்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து புட்டு மாவை போட்டு உருண்டை பிடிச்சிடுவாங்க. அதுதான் சிலாத்து புட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்க இது எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
தேங்காய் போடணும்.
சரி.
தேங்காய் போட்டு பாவு வேக விட்டு இறக்கி மாவு போட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சக்காரம் பிடிக்கணும், அவ்வளோதான்.
ம். என்ன மாவு போடுவீங்க இதுக்கு?
பச்சரிசி மாவு.
வறுத்து போடுவீங்களா இல்லை?
வறுத்தும் போட்டு பிடிக்கலாம், அந்த பாக்கெட்டு மாவும் போட்டு பிடிக்கலாம். எதுனாலும் தேவைக்கு இப்போ என்ன என்ன தேவையோ அதை போட்டு பிடிச்சிக்கலாம்.
இது எத்தனை நாளைக்கு வரும்? செஞ்சு எத்தனை நாளைக்கு சாப்பிட முடியும்?
ஒரு 10 நாளைக்கு சாப்பிடலாம்.
இப்போ வெறும் தேங்காய் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இந்த தேங்காய் வந்து அதிகமாக போட்டிருக்காங்க அளவு. இது நல்லா கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா இதை எடுத்து அதுக்கப்புறம் மாவு போட்டு பிசைய ஆரம்பிச்சிருவாங்க. இருங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வந்து கொதிச்சிட்ருக்கு. அநேகமாக ரெடி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எடுத்துக்கிட்டாங்க. ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆற விட்றாங்க.
இது புட்டு மாவு.
இந்த ஒரு பாக்கெட் போட்டால் கரெக்டாக. மெதுவாக வேணுமாமோ? எதில் போட்டு கவரில் போடையா?
இப்போ மாவு அரைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதனால் வந்து இவங்க பாக்கெட் மாவு தான் வந்து இப்போதைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. புட்டு மாவு கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த புட்டு மாவு வந்து இதில் சேர்த்து அப்படியே பிடிச்சிடுறது தான்.
தட்டெடுமா, ரொம்ப பிடிச்சிருவாங்க.
இதுக்கு பேர் பிடிச்ச காரம், ஆனால் வந்து இனிப்பாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா மாவு வந்து தேவையான அளவு உருண்டை பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பதத்தில் வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஆறிடுச்சு, இருந்தாலும் கைக்கு பிடிக்கிற மாதிரி பதம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாவு வந்து இருக்குது, வெறும் வர மாவும் இருக்குது. அந்த மாவில் வச்சு வச்சு பதம் கரெக்டாக வர மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டு இருக்காங்க. கொழுக்கட்டை உருண்டை பிடிக்கிற மாதிரியே பிடிச்சிட்டு இருக்காங்க. நல்லா பிடிச்சி வச்சிட்டு இருக்காங்க.
மாவு சேர்த்து பிடிங்க, கரெக்டாக வந்துடும்.
ஒரு வழியாக ஒவ்வொரு உருண்டையை பிடிச்சிட்டாங்க. இதை வந்து பிடிச்ச காரணம்னு சொல்கிறாங்க. வட்ட வடிவில் செஞ்சால் சிலாத்து புட்டுன்னு சொல்லுவாங்களாம்.
இந்த பாகு வந்து இட்லி, தோசை இந்த மாதிரி இதுக்கு ஆப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பெரிய ஆட்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் அரிசியில் வந்து ஒரு ரொட்டி செய்வாங்க. அது இந்த பக்கத்தில் ஒரட்டி அப்படிம்பாங்க. அந்த ஒரட்டிக்கு வந்து இந்த பாகு வச்சு செஞ்சான்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லாரும் சாப்பிடுவாங்க விரும்பி.
உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கம்மா.
முக்கம்மாள்.
இந்த பாகு எத்தனை வருஷமா செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 60 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
60 வருஷமா. இப்போ எந்தெந்த மாசத்துலலாம் இதெல்லாம் செய்வீங்க?
தையில இருந்து ஆரம்பிக்கும். தையிலேருந்து ஆரம்பித்து புரட்டாசி மாதம் வரை இருக்கும்.
இது எப்படி இங்கே கருப்பட்டியும் செய்வீங்களா இல்லை இது மட்டும் தானே?
கருப்பட்டியும் செய்வோம். கருப்பட்டின்னா நம்ம தெளிக்காமல் ஊற்றிடுவோம். இப்போ இது தெளித்து காய்க்கணும்னா நம்ம இதை தெளிக்கணும். சுண்ணாம்பு இல்லாமல் தெளித்து அந்த பருவம் வந்தோடனே காய்க்கணும். காய்ச்சி வச்சுருப்போம். நீங்கள் வந்து கேட்டால் என்னென்ன பாவு வேணும்னு ஊற்றி கொடுப்போம்.
இங்கே என்னென்ன பாகு எல்லாம் செஞ்சுட்டு போவாங்க?
யார் என்னென்ன பாவுன்னு யார் கேட்குற பொறுத்து ஊற்றி கொடுப்போம். நாங்கள்
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன அதில் செய்வாங்கன்னு சொல்லுங்கள்.
பலாப்பழம் செய்வாங்க, கத்திரிக்காய் செய்வாங்க, கேரட்டு செய்வாங்க, பீட்ரூட்டு செய்வாங்க, சீனி கிழங்குல செய்வாங்க,
சக்கரவள்ளி கிழங்கு, சீனி கிழங்குனா சக்கரவள்ளி கிழங்கா?
சக்கரவள்ளி கிழங்குலையும் செய்வாங்க. அது இந்த ஏழை கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதையும் செய்வாங்க. சீனி கிழங்கும் செய்வாங்க.
பூசணிக்காய் செய்வாங்க, தடியங்காவில் கூட செய்யலாம், எல்லாம் செய்யலாம். என்னென்ன வேணுமோ
எல்லா காய்கறி, எந்த காய்கறியில வேணாலும் செய்யலாம்.
செய்யலாம். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வருவாங்க, நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
ம்.
சிறுபயிறு மாங்காய் தேங்காய் போட்டு ஊற்றுவோம்.
ஓ.
என்னென்ன தேவையோ ஊற்றி கொடுவோம். மாதிரி கருப்பட்டியும் ஊற்றுவோம்.
இப்போ கருப்பட்டிக்கும் இதுக்கும் என்ன இது, அந்த பதம் எப்படி மாறுது இதுக்கும் அதுக்கும்?
கருப்பட்டிக்குன்னா நம்ம வந்து இப்போ சுண்ணாம்பா வரும் பயணி, நாங்கள் உடனே ஊற்றிடுவோம்.
ம்.
தெளிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், வந்த உடனே ஊற்றிடுவோம். இதுனா வச்சு தெளித்து அந்த பக்கம் வரணும், நல்லா வெளுக்கணும். சுண்ணாம்பு முறிஞ்ச பிறகு ஊற்றி காய்ப்போம்.
இதையும் கருப்பட்டியா செய்யலாமா இல்லை இதையிலையும் கருப்பட்டி செய்ய முடியுமா இந்த பாகுல?
இதில் செய்ய முடியாது. அதில் உடனே ஊற்றுனா தான், சுண்ணாம்போட ஊற்றுனா தான் நமக்கு கருப்பட்டி செய்ய முடியும்.
ஓ, சுண்ணாம்போட சேர்த்தனா தான் கருப்பட்டி வரும்.
கருப்பட்டி செய்ய முடியும். சுண்ணாம்பு சேர்க்காம தெளிச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் அழுத்த மாதிரி ஆயிரும்.
ம்.
அழுத்தாச்சுன்னா இந்த இதுதான் பாவு இதுதான் ஊற்ற முடியும்.
இது என்ன ஊர்? ஊர் பேர்?
இந்த பேர் காயல்பட்டணம் மன்னராஜா கோயில் தெரு.
ஓ, சரி சரி. 60 வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
அடுப்புல தான் செய்கிறீங்களா இல்லை வேற?
அடுப்பில் தான், அடுப்பில் தான்.
ம்.
கேஸ்லலாம் செஞ்சால் கட்டுப்படி ஆகாது.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.